Hi friends, how are you? Welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சூரிய குடும்பத்தில் சூரியன் மட்டும் இல்லாமல் நிறைய கோள்கள் இருக்குதுன்னு நமக்கு தெரியும். அது எல்லாம் சூரியனை வலம் வந்துக்கிட்டு இருக்குன்னு நமக்கு தெரியும். நம்ம பூமி சூரியனை வலம் வர்றதுக்கு 365 நாள் ஆகும். அந்த 365 நாள் ஆகிறத அந்த நேரத்தை குறிக்கிறது தான் வந்து ஒரு வருஷம். ஒன்று ஒரு வருஷம் போயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த ஒவ்வொரு வருஷம் முடிய முடிய, அதாவது நம்ம பூமி சூரியனை ஒரு தடவை சுற்றி வர வர நமக்கு ஒவ்வொரு வயசு ஆட் ஆகிட்டே இருக்கும். ஆனால் அதே மாதிரி இங்கே சூரிய குடும்பத்தில் கோள்களின் தொடர்வரிசை நிகழ்வு அப்படின்னு ஒரு நிகழ்வு நடக்குமா? இது வந்து எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரில. இந்த நிகழ்வை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா எஸ்ன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த தெரியாதவங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன். அந்த நிகழ்வு என்ன அப்படின்னா, அது இப்போ கூட நடந்திருக்கு. 2024 ஜூன் 3ஆம் தேதி 6 கோள்கள், அதாவது புதன், செவ்வாய், யுரேனஸ், நெப்டியூன், சனி, அந்த 6 கோள்களும் அப்படியே ஒரே வரிசையாக இருக்கும். அந்த நிகழ்வு வந்து எப்போவும் நடக்காது, எப்போயாவது தான் வந்து நடக்கும். அந்த நிகழ்வு வந்து ஜூன் 3ல் நடந்திருக்கு. அது யார் யார் பார்த்தீங்கன்னு தெரியல. சூரியன் உதிக்கிற நேரத்தில் அது அப்படியே அந்த கோள்கள் எல்லாமே நமக்கு வந்து வெறும் கண்ணாலே நம்ம பார்க்கலாம். ஆனால் இதை நிறைய பேர் பார்க்காம மிஸ் பண்ணியிருப்பீங்க. அதனால நீங்கள் எதுவும் நினச்சிக்க வேணாம். ஏன்னா அதே நிகழ்வு திரும்பவும் 2024 ஆகஸ்ட் 28ஆம் தேதியில், 2025, அதாவது அடுத்த வருஷம் ஜனவரி 18, பிப்ரவரி 28, ஆகஸ்ட் 29 ஆகிய இத்தனை நாட்களில் நான் இதே மாதிரி நிகழ்வு நடக்க போகுது. நீங்கள் இந்த மொத்தம் 4 நிகழ்வுகள் இன்னும் நடக்க போகுது. அதெல்லாம் இனிமேல் நம்ம பார்த்துக்கலாம். அதை பார்க்க வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நானும் அதை பார்க்க வந்து மிஸ் பண்ணிட்டேன். இதை ஏற்கனவே பார்த்துருந்தீங்க, ஜூன் 3ஆம் தேதி பார்த்துருந்தீங்கன்னாலும் எஸ்ன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சேனல்லையும் தெரிஞ்சுக்க please subscribe, like, share and comment my channel. Bye.